குருச்சரணம். இதை பார்க்கின்ற கோயம்புத்தூர் எல்லா செல்லங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோழி வாழணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். நான் டாக்டர் மீனாட்சி, ஒரு கைனகாலஜிஸ்ட், எம்பிபிஎஸ் டிஜிஓ படித்த ஒரு ஆள். ரொம்ப வருஷமாக கோயம்புத்தூர் வந்திருக்கேன். I am not new to Coimbatore. ரொம்ப வருஷமாக, இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து ஒரு கலையை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது என்னது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எப்படி நம்ம தேவைப்பட்டதெல்லாம் அது தேவையான பவர் எடுத்துக்கலாம். சரி, பவர் வந்து நிறையா இருக்கும். அதே மாதிரி தான் பவர். பவர்ங்கிறது என்னது? பரம்பொருள். அங்கேருந்து அனுப்புகிறாங்க இல்லையா எலக்ட்ரிசிட்டி, அதை பார்க்க முடியாது, தொட முடியாது, தொட்டா இருக்க மாட்டான் இல்லையா? அந்த மாதிரி பவர். இந்த பவர் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுத்துட்டு தான் இந்த ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் இயர்ஸாக I been teaching that. நான் வந்து என்ன பண்ணுறேன், என்னுடைய வயது இப்போ எழுபத்தி ஏழு. என்னடா இந்த அம்மாவுக்கு எழுபத்தி ஏழு வயசு, I am not hypertensive, I am not diabetic, எப்படி இப்படி இருக்க முடியும் அப்படின்னா, I am teaching so many art. Among that one I first learn, அது என்னன்னா அது ரேக்கி. அது பல நாடுகளுக்கு சென்றேன், பல இதுகளை கற்றுக்கிட்டேன். ஈஸ்டர்ன் சைட் அந்த western art and so many art combine together. நான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன். இந்த சொல்லித்தரதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விதையை விதைக்கிறீங்க, அந்த விதை எப்படி முளைக்கும்? அதுக்கு ஒரு பவர் வேணும் இல்லையா? அந்த பவர்ல அது மண்ணை அப்படி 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 வெளியே கொண்டு வந்து, வெளியே சின்ன செடியா வந்து, அப்புறம் மரமா வந்து, அப்புறம் அதில் மாம்பழம் வருது அப்படி வச்சுக்குவோமா? அப்படின்னா அந்த சின்ன விதை இருக்கு இல்லையா, அது சீடு அப்படின்னு சொல்லுவோம். அதைத்தான் சீடு மந்த்ரா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். புரிஞ்சிச்சா? அடுத்து அதுல இருந்து என்ன வருது உங்களுக்கு? சக்தி வருது. அந்த சக்தியிலிருந்து மரங்கள் வருது. மரம் வந்து சக்தியா வந்துடுது. சக்தியா வந்து மாம்பழமா தொங்குது. சரி, அந்த மாம்பழத்தை என்ன பண்றீங்க? எடுத்து சாப்பிட்றீங்க இல்லையா? சந்தோஷப்படுறீங்க இல்லையா? அதை நாங்கள் என்ன சொல்றோம்னா, முதல்ல இது வந்து சீடு வந்து சக்தியை கொடுக்குது. அடுத்து அதை நீங்க உபயோகப்படுத்துறீங்க இல்லையா, அது கீழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீழக்கத்தை கொடுக்கத்தான் நாங்க என்ன பண்றோம், உங்களுக்கு பவருங்கிற தீட்சையை கொடுக்குறோம். That's very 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 important in this arts, Reiki and allied subject. ரேக்கினா இந்த உலக மகா சக்தி அப்படிங்கிற பேர். அது வந்து நாங்கள் என்ன பண்றோம், தீட்சை. அது அஞ்சு விதமான தீட்சை கலந்தது, not one. அது அஞ்சு திராட்டர், மனசு, அதுக்கப்புறம் கையால் வரைகிற மந்திரங்கள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு என்னது அஞ்சு வகையான தீட்சையை கொடுக்குறோம். அஞ்சு எப்படின்னா அஞ்சு தடவை கொடுப்பீங்களா? அப்படிலாம் கிடையாது. ஒரே டயத்துல அஞ்சு விதமான தீட்சையும் வந்துடும். அந்த தீட்சையில தான் இருக்குது சூட்சுமம். அந்த தீட்சையை வாங்கின உடனே இப்போ ஒருத்தவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லை, என்கிட்ட வந்தாங்க. உடனே குழந்தை எப்படி வந்துச்சு அவங்களுக்கு? அந்த ஒரு பர்டிகுலர் நம்ம பிவோட் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, ரேக்கி அப்படிங்கிற ஒரு ஆர்ட். நம்ம லைஃபுக்கு அச்சா இருக்கிறது எதுன்னா ரெய்க்கிங்கிற ஒரு ஆர்ட்டு அது நம்மளை என்ன பண்ண வைக்குது? நம்மளை பவராக ஓட வைக்குது. நம்ம லைஃப் லாங் அதை பவரை வந்து மெயின்டைன் பண்ண வைக்குது. இப்போ என்ன எடுத்துட்டிங்கன்னா, இப்போ நான் செவன்ட்டி செவன் இயர்ஸில் எப்போ நான் கற்றுக்கிட்டேன்? அதை பாஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்லேருந்து வச்சுக்கோ, மொத்தமே தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக thirty four years I have been doing this. அப்படிங்கிறப்ப அவ்வளோ வருஷத்துக்கு முன்னால் பதினெட்டு வருஷம் வந்து நான் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் அண்ட் கார்பரேஷனில் ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அப்போ அதெல்லாம் தூக்கி போட்டு இதுக்கு நான் வந்து இதை நிறைய ரிசர்ச் பண்ணேன். ரிசர்ச் பண்ணி அப்புறம் தான் இதுக்குள்ளே நான் வந்தேன். உங்களை நீங்கள் உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கணும். உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கணும். அடுத்து என்ன பண்ணணும்? உங்கள் மனசு நல்லா இருக்கணும். மனசு நல்லா இருக்கிறது சாதாரண விஷயமா? மனசு உடம்பு சரி, இந்த உடம்பு போனால் நமக்கு அப்புறம் என்ன இருக்குது? மனசு ஒரு உணர்ச்சி பாவம். உங்களுக்கு தெரியுமா, நம்ம மூளை இருக்குது, அப்புறம் ஹார்ட் இருக்குது. எல்லாம் சொல்லுவாங்களே, என் இதயத்தை தொட்டு சொல்றேன்டா, I love you so much அப்படிம்பாங்க. ஏன் இதயத்தை தொடுறது? மூளையை தொட்டு சொல்ல வேண்டியது. என் மூளையை தொட்டு சொல்றேன், I love you so much யாராவது சொல்றாங்களா? கிடையாது. ஏன்னா இதயம் ஃபைவ் தௌசண்ட் டைம்ஸ் வீரியம் தேன் the brain. அது பண்ற வைப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இதயம் அனுப்புற vibration to the brain is five thousand times greater than the brain அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இதயத்தை நல்லா வைக்கிறதுக்கு ஒரு மீடியா எதுன்னா ரேக்கி. அது மட்டுமல்ல, நம்மளுடைய உணர்ச்சி பாவங்களை கரெக்டா வைக்கிறதுக்கு எது வேணும்னா ரேக்கி. ரேக்கி அப்படிங்கிறது என்னன்னா உலக மகா சக்தி. இந்த சக்தியை வச்சு என்ன வேணா பண்ணலாம். இப்போ நீங்க கோயிலுக்கு போறீங்கன்னா என் பேரனுக்கு சீட்டு வேணும், எனக்கு இது வேணும், அது வேணும் கேட்பீங்க. பட் எவ்வளோ பேர் உங்களில் எனக்கு பவர் வேணும்னு கேட்டிருக்கீங்க? அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ சவுண்ட் ஹீலிங் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். நாளையிலேருந்து இங்கே காலையிலேருந்து நடக்குது. இந்த சவுண்ட் ஹீலிங் எதுக்காக அப்படின்னா, it is having one certain type of vibration. அது ஆளுக்கு தகுந்த மாதிரி அடிப்பாங்க. இந்த வைப்ரேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏர்ல போகிறது ரொம்ப லேட்டு, ஒரு தண்ணியில தான் சவுண்ட் வைப்ரேஷன் ஈஸியாக போகும். அப்போ நீங்கள்லாம் எவ்வளோ எப்படி இருக்கீங்க? Seventy percent of the body, human body is water. நம்மளோட seventy percent of the earth is water. அப்போ வா அதில் எப்படி இருக்கும்? சவுண்டு பூரா என்ன பண்ணும் அப்படின்னா டக்குன்னு உங்கள் பாடிக்குள்ளே போயிடும், செல்ஸ்குள்ளே. So it is acting அந்த டிஎன்ஏ. உங்கள் உள்ள ஆக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அது உடனே கிடைக்குது. Sound healing is a very very important one for every human. எல்லாரும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜோஜோ Coimbatore, lovely Coimbatore, I love Coimbatore like anything. இந்த கோயம்புத்தூர்ல வந்து ஹோட்டல் ஆப்பிள் பார்க், அதில் ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு தேதியிலையும் இருக்குது. மூணு தேதியிலையும் வந்து பாருங்க. ஓகே.